வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, V K N தாயகம் என்னும் யூடியூப் சேனலூடாக உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் நைனிஸ். நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருப்பது கந்தபுரம் சந்தியிலிருந்து முக்கொம்பன் நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற ஒரு வீதியைத்தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த வீதியினாலே செல்கின்ற மக்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருகிறார்கள். இந்த வீதி குன்றும் குழியுமாக பாரிய சேதங்களுக்கு உள்ளாகிய நிலையில்தான் இந்த வீதி காணப்படுகிறது. இந்த வீதியினாலே ஒரு வாகனம் கூட ஒழுங்காக செல்ல முடியாத ஒரு ஆபத்து நிறைந்த வீதியாக காணப்படுகிறது. இந்த வீதியினாலே ஒரு குறுகிய தூரத்தை கூட நீண்ட நேரங்கள் செல்கிறது. இந்த வீதியினால் ஒரு உரிய இடத்தை சென்றடைவதற்கு அவ்வளவு மோசமான நிலையில்தான் இந்த வீதி காணப்படுகிறது. இந்த வீதி கந்தபுரம் சந்தியிலிருந்து ஏறத்தாழ முக்கொம்பன் சந்தி வரையிலான ஒரு ஐந்து கிலோமீட்டர் வரையான வீதியாக இருக்கின்ற போதிலும் இன்று வரை அந்த மக்களுக்கான போக்குவரத்துக்கு பொருத்தப்பாடான வீதியாக அந்த வீதிகள் அமைத்து கொடுக்கப்படவில்லை. தற்போது மீள்குடியேற்றம் செய்யப்பட்டு கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளை தாண்டிய நிலையிலும் இன்று வரை இந்த மக்களுடைய பிரதானமான வீதி பாழடைந்த வீதியாகவே காணப்படுகிறது. ஆகவே இந்த பிரதேச சபை, அதாவது பூநகரி பிரதேச சபையினுடைய ஆளுகைக்குட்பட்டதும் பூநகரி பிரதேச செயலகத்தின் ஆளுகைக்கு உட்பட்ட ஒரு கிராமம்தான் முக்கொம்பன் கிராமம். இந்த கிராமத்திலே உங்களுக்கு தெரியும் எண்ணூறுக்கு மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். இந்த மக்களுடைய அன்றாட நகர்வுகள் கூடுதலாகவே இந்த ரெண்டு பிரதான வீதிகள், அவர்களுடைய பிரதான வீதிகளாக கருதப்படுகின்ற முக்கொம்பன் கந்தபுரம் வீதியும் முக்கொம்பனிலிருந்து பூநகரி பரந்தன் சந்தியை பரந்தன் வீதியை சந்திக்கின்ற பத்தாங்கட்ட வீதியும் தான் அந்த மக்களுடைய பிரதான வீதிகளாக காணப்படுகின்றன. ஆகவே அந்த ரெண்டு வீதிகளுமே மிக மோசமான நிலையிலே பாழடைந்து காணப்படுகிறது. இந்த கிராமத்தில் வசிக்கின்ற எண்ணூறு குடும்பங்கள் என்று சொன்னால் ஏறத்தாழ ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட மனிதர்கள் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை ஒரு மனிதர்களாக கூட மதிக்காது இந்த மக்களுடைய போக்குவரத்து வீதிகள் இன்று வரை அவர்களுக்கு செப்பனிடப்பட்டு, அதாவது போக்குவரத்துக்கு பொருத்தப்பாடான நிலையில ஆக்கி கொடுப்பதற்கு ஆக்கி கொடுக்க முடியாத கொடுக்காத நிலை காணப்படுகிறது. இந்த மக்கள் ஒரு அவசர நிலைமையில் கூட, அதாவது நோய்வாய்ப்பட்டு ஏதோ ஒரு அவசர நிலைமையில் ஒரு வைத்தியசாலைக்கு கொண்டு போவது என்று சொன்னால் அவர்கள் ஒன்று இந்த வீதியால் கொண்டு செல்கின்ற போதே மிக ஆபத்தான நிலையை அடைந்து விடுவார்கள். ஏனென்றால் அவ்வளவுக்கு மோசமாக குன்றும் குழியுமாக காணப்படுகிறது. உரிய நேரத்தில் கூட அவர்களுக்கு அந்த வைத்திய சேவையை பெற்றுக்கொள்ள முடியாத நிலை காணப்படுகிறது.
அது மட்டுமல்லாது இங்கே நீங்கள் பார்ப்பீங்கள், முக்கொம்பன் கிராமம் என்னும் வரையில் இந்த கிராமத்திற்கு போடப்பட்டிருக்கிற வீதி கூட கிரவல் பரப்பப்பட்ட வீதிகளாகத்தான் காணப்படுகிறது. இந்த வீதியினால் ஒரு வாகனம் ஒருவரை கடந்து செல்கிறது என்று சொன்னால் அவர் புழுதியில் குளித்துத்தான் செல்ல வேண்டும். அவ்வளவு மோசமான நிலையில தான் அந்த வீதிகள் காணப்படுகிறது. நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இப்பொழுது பாருங்க, அது முக்கொம்பன் கிராமத்துக்குள்ளால செல்கிற வீதி தான் இது. இப்போ இந்த இந்த வீதி கூட வெறும் புழுதியாகத்தான் காணப்படுகிறது. இதுக்கு ஊடாக அடிக்கடி வாகனங்கள், கனரக வாகனங்கள் தொடக்கம் போக்குவரத்து வாகனங்கள் நகர்ந்து கொண்டிருப்பதனால எந்த நேரமுமே இந்த கிராமத்தின், அதாவது இந்த வீதியை அண்டி இருக்கிற இந்த மக்களுக்கு ஒரே வீடுகள் தூசு படலங்களாகவே தான் காணப்படுகிறது. உண்மையிலே அவர்களுக்கு இது சம்பந்த தூசு படலங்கள் காரணமாக நான் நினைக்கிறேன் அவர்கள் வீடுகளில் இந்த தூசு படலங்கள் படியும், அவர்களுடைய ஆடைகள் மற்றும் அவர்களுடைய உணவு சமைக்கின்ற போது, மற்றது அந்த பிள்ளைகளினுடைய பாடசாலை செல்கிற பிள்ளைகளுடைய ஆடைகள் உலர வைக்கின்ற போது, மற்றது அவர்களுடைய மூச்சு சுவாசங்களின் போது உள் செல்கின்ற மிக பாரதூரமான விளைவுகளை அந்த மக்கள் எதிர்கொண்டுதான் இவ்வளவு நாளும் கிட்டத்தட்ட இன்று முள்குடியேற்றம் செய்யப்பட்டு பதினைந்து ஆண்டுகளை கடந்த நிலையிலும் இவர்களுக்கு ஒரு பொருத்தமான ஒரு காவற் வீதியை அமைத்து கொடுப்பதற்கு யாரும் முன்வராத நிலைதான் காணப்படுகிறது. ஆகவே இந்த மக்களுடைய இந்த அவல நிலையை போக்குவதற்கு உரியவர்கள் ஏறத்தாழ முக்கொம்பன் சந்தியிலிருந்து கந்தபுரம் வரையிலான ஐந்து கிலோமீட்டர் வரையான தூரமும், முக்கொம்பன் சந்தியிலிருந்து பூநகரி பரந்தன் வீதியை சந்திக்கின்ற அந்த பத்தாக்கட்ட வீதி வரையிலான ஏறத்தாழ நாலு தொடக்கம் அஞ்சு கிலோமீட்டர் வரையான சுமாராக ஒரு பத்து கிலோமீட்டர் வீதி அவர்களுக்கு சிறந்த முறையில் அமைத்து கொடுக்கிற போது அந்த மக்களுடைய அடிப்படை வசதி பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். அதனையொட்டி அந்த கிராமத்தினுடைய வளர்ச்சியும் செழிப்புக்கும் இந்த வீதி போக்குவரத்தே பாரிய தடையாக இருப்பது யாவரும் உணர்ந்ததே. ஆனாலும் அந்த மக்களுக்கு இன்று வரை இந்த வீதியை யாரும் புனரமைத்து கொடுக்க முன்வராதமை மிகவும் கவலைக்குரிய விடயமாகும். ஆகவே சம்பந்தப்பட்டவர்கள் இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டும், இந்த மக்களுடைய கிராமத்தினுடைய எழுச்சியினை கருத்தில் கொண்டும், இந்த மக்கள் மீது மக்களும் இந்த நாட்டினுடைய ஒரு பிரஜை என்ற வகையில் இந்த பூநகரி பிரதேச சபை, பூநகரி பிரதேச செயலகங்கள் இவர்கள் மீது அதிக அக்கறை செலுத்தி இந்த மக்களுக்கு பொருத்தமான ஒரு வீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு முன்வர வேண்டும் என இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்தும் காணொளியோடு இணைந்திருங்கள்.
பாருங்க.